நீங்க ஒருபோதும் நினைச்சு பாத்தீங்களா, நம்ம காதலன் அல்லது காதலி நம்மள விட எவ்வளவு கிறுக்குத்தனமா இருக்காங்கன்னு? அதுதான் ரொம்ப ஃபன்னியும் சம்டைம்ஸ் ஷாக்கிங்காவும் இருக்கும். அதனால தான் இன்னைக்கு நம்ம லைஃப் டிராப்ஸ்ல ஜோடிகள் கேட்க வேண்டிய சூப்பர் ஃபன் கொஸ்டின்ஸ் பத்தி பேசலாம். சிரிப்பு வரும், சின்ன சின்ன கோவம் வரும், ஆனா முடிவில் ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சேரும். என்ன கொடுமை சரவண் இது, ஞாபகம் இருக்கா? சரி, தொடங்கலாமா? சொல்லுங்க பாப்போம். நீங்க ஸ்கூல் டேஸ்ல க்ரஷ் ஆன ஃபர்ஸ்ட் பர்சன் யாருன்னு நினைவிருக்கா? இந்த கேள்வி கேட்டாலே முகம் சிவப்பாகும். ஆனா சைக்காலஜி சொல்றது, பழைய நினைவுகள் ஷேர் பண்றது Emotional Closeness உருவாக்கும். அந்த கியூட் எம்பாரஸ்மெண்ட் தான் பாண்ட டீபன் பண்ணும். அடுத்தது, நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாள் பாடி ஸ்வாப் ஆகிட்டோம்னா நீ என்ன பண்ணுவ? இது கேக்கும்போது சிரிப்பு வரும். ஆனா அண்டர்லையிங் திங் என்னன்னு தெரியுமா? அது இமேஜினேஷனை கனெக்ட் பண்ணும். நீங்க இருவரும் ஜாலியா லாஃப் பண்றது பிரெயின்ல டோபமைன் ரிலீஸ் பண்ணும். அதுதான் ஹாப்பினஸ் ஹார்மோன். மற்றொரு கொஸ்டின் கேளுங்க. நான் ஒரு மூவி வில்லனா, நீ ஹீரோ ஹீரோயினா இருந்தா என்ன பண்ணுவ? அந்த ஃபேண்டசி டாக்ல தான் பிளேஃபுல் கெமிஸ்ட்ரி இருக்கும். லவ்ல சீரியஸ்னஸ் மட்டும் இருந்தா போரிங். சிறு சிறு இமேஜினேஷன்னா ஸ்பைஸ். சில சமயம் கேளுங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபைட் நினைவிருக்கா? யார் ஃபர்ஸ்ட் அப்பாலஜைஸ் பண்ணின? அது நினைவு வரும்போது சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ஸ் வரும். சில நொடிகளில் சிரிப்பு மாதிரி பாசம் வந்துவிடும் ஹார்ட். அந்த ஷேர்டு வல்னரபிலிட்டி தான் லாங் டேர்ம் பாண்டுக்கு ரீசன். இன்னொரு கில்லர் கொஸ்டின், நம்ம ஃபியூச்சர் ஹவுஸ் எப்படி இருக்கும் என்று நீ இமேஜின் பண்ற? இந்த கேள்வி கேட்கும்போது அவங்க மனசு ஃபியூச்சருக்கு போயிருக்கும். அது ஸ்டெபிலிட்டி, ஹோப், டுகெதர்னஸ் எல்லாத்தையும் ஃபீல் பண்ண வைக்கும். அந்த இமேஜினேஷன்ல ஒரு ஸ்வீட் ஸ்மைல் வரும். அதுதான் லவ்ஸ் கம்ஃபர்ட் ஜோன். அடுத்து ஃபன்னான கேள்வி, நீ என்னையா என்னைக்காவது ஒரு நாள் சீக்ரெட்டா ஃபாலோ பண்ணிருக்கியா? இது கேட்டா ஹாஃப் ஆஃப் the couple சொல்லுவாங்க, ஹா, ஒரு தடவை பார்த்தேன் என்ன. அந்த கன்ஃபியூஷன்ல சிரிப்பு இருக்கும், ஆனா அதுக்குள்ள அஃபெக்ஷன் இருக்கும். சைக்காலஜில இத Intimacy த்ரூ ஹியூமர்னு சொல்றாங்க. அதுவும் ஒரு ஸ்பெஷல் கொஸ்டின், நம்ம லைஃப் ஒரு மூவினா டைட்டில் என்னவாக இருக்கும்? அந்த கொஸ்டினுக்கு வர்ற ஆன்சர்ஸ்ல தான் கிரியேட்டிவிட்டியும் ரிலேஷன்ஷிப் டெப்த்தும் தெரியும். சில பேர் சொல்லுவாங்க கிரேசி பட் கியூட், சில பேர் சொல்லுவாங்க ஒரு லவ் டிராப் ஸ்டோரி. முடிவில் ஒரு சிம்பிளான இமோஷனல் கொஸ்டின், நான் இல்லாம நீ ஒரு நாள் இருந்தா என்ன மிஸ் பண்ணுவ? இந்த கேள்வி கேட்ட உடனே சைலன்ஸ் வரும். அதுதான் லவ்ல டீப்பஸ்ட் மொமெண்ட். அந்த இமோஷனல் கனெக்ட் தான் எல்லா ஃபன்னுக்கும் மீனிங்ஃபுல் எண்டிங். அன்பு என்பது சீரியஸ் டாபிக் இல்ல. சில நேரம் சிரிச்சும் சில நேரம் டீசிங்காவும் இருந்தாலும் அந்த கொஸ்டின் தான் கப்புல ஹார்ட் டு ஹார்ட் இணைக்கும். காதல் என்றால் கிஃப்ட் இல்ல, அது டெய்லி கம்யூனிகேஷன் தான். Playful, honest, emotional. அதுதான் life drops. Simple questions, deep connection. Life drops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.